குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பூரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை அதிகண்டம், அதன் பின்பு சுகர்மம். கரணம் மாலை மூன்று மணி வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். நான் அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பன்னெண்டு முப்பதுலேருந்து அதாவது நண்பகல் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை நல்ல நேரம் இருக்குது. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மாலை மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஏழு மணிலேருந்து எட்டு எட்டு மணி வரை. அதே மாதிரி மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, இரவு எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் வெள் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்ட நட்சத்திர சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது கும்பராசிக்கு. இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, சித்தர்கள் வழிபாடு. இந்த சித்தர்கள் அப்படின்னும் போது நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், தப்பாலாம் யாரும் நினச்சிக்காதீங்க. அதாவது ஜீவசமாதி அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஜீவசமாதினா என்ன? முதல்ல அதை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. ஜீவசமாதி அடைந்தவர்கள் எனக்கு தெரிந்து பதினெட்டு சித்தர்கள், அவர்களை விட்டுடுங்க. அது இல்லாமல் மனிதனாய் பிறந்து தெய்வமாய் இருக்கிறவர்கள் இரண்டு பேர். ஒன்று ராகவேந்திரா, ஒன்று அருட்பெருஞ்சோதி வள்ளலார் தான். இவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு ஐக்கியமானவர்கள். இவர்கள் தான் ஜீவ சமாதி. நிறைய பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து அதை வந்து வச்சு ஜீவசமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து உடன்பாடு கிடையாது. அது செய்கிறவங்க செஞ்சுக்கலாம், நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரவர்கள் மனதிற்கு பிடித்ததை செய்யலாம். அதுவும் வியாழக்கிழமையில் சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. அதனால் இன்றைக்கி நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சங்கடங்களை எல்லாம் தீர்ப்பவர் தான் விநாயகப் பெருமான். அது வியாழக்கிழமையோடு இணைந்து வர்றது இன்னும் சிறப்பு தான். யாருக்கெல்லாம் தடைகள் இருக்கின்றதோ, தடைகள்னால் என்ன? பணத்தடை, வேலை தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, சகல தடைகளும் விளக்கக்கூடியவர் யாருன்னா விநாயகப் பெருமான் தான். இன்றைக்கி மூணு தேங்காய் வாங்கி, அப்படி இல்லைன்னா ஒம்பது தேங்காய் வாங்கி உங்கள் தலையை சுற்றி, வீட்லேயே தலையை சுற்றிக்கோங்க. சுற்றி பேக்கில் வச்சுக்கிட்டு கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு வேண்டி வீட்டுக்கு வரும்போது சூறக்காய் விட்டுட்டு வாங்க. எப்பேற்பட்ட தடைகளையும் விலக்கி நன்மை நடக்கக்கூடிய நாள் இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை விநாயகருக்கு கொடுங்க. அதே மாதிரி மோதகம், அவருக்கு ரொம்ப பிடித்தது எதுனா அவல் பொறி, கடலை, மோதகம், சுண்டல் தான். உங்களால் முடிந்த அளவுக்கு கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து வாய் பேசாமல் இருக்காங்க, ரொம்ப பேச்சு வர்றது ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கு காரணம் யாருன்னா பெரியவங்க தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு யாரும் குழந்தைகிட்ட கூட பேச மாட்டேன்றாங்க. டிவியை போட்டு விட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுறாங்க. அந்த டிவியை பார்க்கும்போது பேச்சு வருமா? வராது, உண்மையிலே வராது. நம்ம உட்கார்ந்து பேசும்போது தான் அந்த குழந்தைகளுக்கு பேச்சு திறன் அதிகமாகும், வார்த்தைகள் வந்து கரெக்டாக வரும், அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டாக வரும். அதனால் அந்த உச்சரிப்பு வராமல் குழந்தைங்க பேச்சு திறன் இல்லாமல் இருக்கிறவங்களாம் இன்றைக்கி பொறிகடலை, நெல் பொறி வாங்கி சாமிக்கிட்ட முறத்தில் கொட்டி சாமிக்கிட்ட வச்சு வேண்டி அந்த பொரியை எல்லாருக்கும் கொடுங்க, நல்லா பேசுவாங்க. இப்போ நட்சத்திரம் அப்படின்ற வரிசையில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நீ கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க. நம்ம நட்சத்திர வாரியாக பார்க்குறதுல இன்றைக்கி புனர்பூசம். இந்த புனர்பூசம் எதை சாரும்? உடல் ரீதியாக பார்த்தால் மார்பு. அப்போது நம்பிக்கை பெருகும். மார்பில் வலது கை வைத்து ஆழ்ந்து மூச்சை விட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டுங்க.
எல்லாருக்கும் என்ன தேவை? பணம் தான் தேவை. பணம் தான் எல்லாமே செய்யலாம். அதனால் அதை நீங்கள் மனசார வச்சு மூச்சு வந்து இழுத்து விடுங்க, சரிங்களா? அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து இதயம்தான் பூச நட்சத்திரம், சரிங்களா? அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னா மன அமைதி, நிலையான பணம், இதயத்தை நினைத்து நன்றி உணர்வு சொல்லுங்கள், நன்றியோடு சொல்லுங்கள். எனக்கு பணத்தை கொடுத்த, எனக்கு நிம்மதியை கொடுத்த, எங்கள் வீட்டில் கணவன் மனைவியோட அன்போடு இருக்கோம் நாங்கள், இதெல்லாம் சொல்லணும், மனசுக்குள்ளே சொல்லணும், வெளியில் சொல்லக்கூடாது. சொல்லி நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இதயத்தை நினைத்து நன்றி உணர்வோடு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அது தினமும் சொல்லும்போது அது பாசிட்டிவ் எனர்ஜியோடு சொல்லும்போது உங்களுக்கு அது நடக்கும். அடுத்தது ஆயில்யம். ஆயில்யன்றது வயிறு. பயம் நீங்கினாலே பணம் வரும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க. ஒரு காலகட்டத்தில் தைரியமாக இருப்பாங்க, சிறு வயசில் தைரியமாக இருப்பாங்க. வளர வளர என்ன ஆகும்னா அந்த தைரியம் குறைஞ்சிடும். அதனால் பயம் நீங்கினால் பணம் வரும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி, நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இரவு உணவு உண்பதற்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஒரு அமைதியாக அப்படியே மனசில் நினச்சி, இன்றைய தினம் எனக்கு பண வரவு நன்றாக இருக்கும், எது நினச்சி சரிங்களோ செய்யுங்க. இது சாப்பிட்றது உணவுக்கு முன்பு ஒரு நிமிடம் அப்படியே நம்ம அமைதியாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இது தினந்தோறும் செய்யணும், சரிங்களா? நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் செவ்வாயும் சுக்கிர பகவானும், அதே போல் கும்பத்தில் ராகு பகவானோடு புதன் இணைந்திருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சனி மாந்தி பகவான், மிதுனத்தில் குரு பகவான், அதே போல் சிம்மத்தில் கேது பகவான், கன்னியில் சந்திர பகவான். சரி, இப்போ பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனவரவு சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சியில் நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஆதாயம் கிடைக்கின்ற நாளாக இருக்குது. பழைய நினைவுகள் மூலம் சோர்வுகள்லாம் ஏற்படும். மேல்நிலை கல்வியில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஆசிரியர்கள் ஆலோசனை இன்றைக்கி கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி புதுமையான விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற நாளாக இருக்குது. நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும். சொத்து, அதாவது சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தால் வாங்கலாம். ஏழரை நாடு சனி வேறு நடக்குது. எப்பொழுதுமே பன்னெண்டில் சனி வந்தாலே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். ஒன்று திருமணம், இல்லை வீடு வாசல் வாங்கிறது அப்படின்றது நடக்கும். அது நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவானும் உட்கார்ந்துருக்காரு. அதனால் முயற்சி எடுங்க. அதே போல் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குது. அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அந்த பாக்கியம் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு யார் காரணம்? நீங்களே தான். நீங்கள் அதை வந்து முயற்சி எடுத்து செய்தால் நிச்சயமாக நடக்கும். பொழுதுபோக்கு செயல்களால் கையில் இருக்கக்கூடிய பணம்லாம் செலவாகும். அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி இன்றைய நாள் பண வரவு நன்றாக இருக்கும். உற்சாகம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மகிழ்ச்சியும் இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படும் புதிய நபர்களின். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்பெல்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பேச்சு பேச்சுக்கு, அதாவது நீங்கள் சொல்கின்ற சொல்லுக்கு, நீங்கள் சொல்கின்ற கருத்துக்களுக்கெல்லாம் மதிப்பு கிடைக்க, விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இன்றைய தினம் ஏற்படும். அதே மாதிரி சிந்தனைகளில் தெளிவு ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. கல்வியில் உங்களுக்கு இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். மாணவர்களுக்கு சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகின்ற ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த தன வரவுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் தெளிவுகள் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தை இன்னைக்கு பாருங்கள். நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி சேவை சம்பந்தப்பட்ட ஒரு செயல்பாட்டில் இன்னைக்கு புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். தன வரவு தேவைக்கு ஏற்ப இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல வருவாய் வருகின்ற ஒரு தருணம் இருக்குது. வியாபாரத்தில் மறைமுகமான வெளிப்பாடுகள் மூலம் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனும் உங்களிடம் இன்றைக்கி ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு சேஷ்டையின் எட்டாம் எண் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் முன்னேற்றம் உண்டாகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடிகின்ற ஒரு தன்மை இருக்குது, நிறைவேறுகின்ற ஒரு தன்மை இருக்குது. வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் மறையும். அதே மாதிரி உயர்கல்வியில் இருந்து வந்த ஒரு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கல்வியில் ஒரு சுணக்கம் இருக்கும், ஒரு மந்தத்தன்மை இருக்கும். அப்படி இருந்தவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் விலகி இன்றைக்கி சாதகமான ஒரு சூழ்நிலை, சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளின் நட்பு மனதிற்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. பேச்சில் அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடும். அதே மாதிரி இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். பூசம் நட்சத்திரக்கார ஆதரவான ஒரு நாளாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்தில் ஆர்வமில்லாத ஒரு சூழல்லாம் இன்றைக்கி அமைகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்றைக்கி மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. கடன் விஷயத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஈடுபாடு ஏற்படும். இழுபறியாக இருந்த பணிகள் பற்றிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை அதிர்ஷ்ட ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமில்லாத ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திர அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறி இருந்ததெல்லாம் விலகும். ஒரு தடை, தாமதம் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். கொஞ்சம் மனசில் ஒரு ஒரு விதமான ஒரு பிடிவாத குணம், ஒரு அடமண்ட்டு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பங்கள் அதெல்லாம் இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி தூக்கம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். ஒன்று நல்லா தூங்குவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா தூக்கமே வராது. இது ரெண்டு வித்தியாச காரணம் என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல கேது. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்லாம் ஏற்படும். புதிய முயற்சிகள்லாம் அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். நினைத்த காரியம் கைகூடி வரும். நீண்ட தூர பயணம் கைகள் வாய்ப்புகள்லாம் கைகூடி வருகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய தினம் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை ஸ்டேன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். அஸ்த நட்சத்திர அனுகூலம் ஏற்படுகின்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவு தான் அதிகரிக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வேலையில் ஒரு புதுவிதமான சூழல் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் பணிகளில் லாபம் அடைவீர்கள். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் கவனத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். செலவுகள் கூடாது. அந்த செலவுகள் கூட பார்த்திங்கன்னா சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தனைகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். சி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல மேன்மை, லாபம், தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், அதே மாதிரி வெற்றி இன்னைக்கு கிடைக்கும். பழைய அனுபவங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து அந்த வாக்குறுதி கொடுத்தால் நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி நல்லா, அதாவது ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு திறன் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி நீ கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழிகள் பற்றி ஆரோக்கியத்தை பற்றிய கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. உயரதிகாரிகள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் மூலம் மேன்மை ஏற்படும். இன்னைக்கு செலவுகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் வெற்றி நிறைந்த நாளாகவும் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிசயம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அனுஷ நட்சத்திர குழப்பங்கள்லாம் இன்றைக்கி விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி. உறவுகள் வழியில் மட்டும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவியிடையே நல்லா புரிதல் இருக்கும். பிள்ளைகளால் செலவுகள்லாம் கூடும். அதே மாதிரி கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் கவனம் தேவை. அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், இந்த காவல் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், அரசியல் சார்ந்த துறையில் இருப்பவர்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். வீடு மனை விற்பனையில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே மாதிரி அலுவலகத்தில் உத்தியோகத்தில் மதிப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் கவலையெல்லாம் விலகி மகிழ்ச்சி பொங்குகின்ற நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான நாளாக இருக்குது. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உணர்ச்சி வசப்படாமல் பேச்சு, அந்த பேச்சில் வந்து உணர்ச்சி வசப்படாமல் பேச்சுகளை பேசினால் நன்றாக இருக்கும். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. மறதி பிரச்சனைகளால் சில விஷயத்தில் தடை தாமதம் ஏற்படும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். இன்றைய தினம் அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அதாவது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கலாகட்டும், குடும்பமாகட்டும், பிள்ளைகளிடத்தில் ஆகட்டும், கணவன் மனைவி ஆகட்டும், உத்தியோகத்தில் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே பொறுமையோடு இன்றைக்கி எதையும் செய்தால் சிறப்பாக இருக்கும். கலகலப்பாக பேசுங்க, சந்தோஷமாக பேசுங்க, சிரித்த முகத்தோடு இருங்க, அதுவே சிறப்பாக இருக்கும். அதுவே சந்திராஷ்டமம் ஒன்றுமே பண்ணாது. புதிய நபர்களின் அறிமுகம்லாம் ஏற்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பணத்தில் கவனமாக இருங்க. இந்த வங்கி கணக்கில் இருக்கிறவங்க, பேங்க்கில் க ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக பண விஷயத்தில் இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் மறைமுக எதிர்ப்புகள்லாம் இருக்கும். அது விலகுகின்ற தன்மையாக இருக்க, கவலைப்படாதீங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை அதிர்ஷ்ட மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி கவனத்தோடு இருப்பது நன்மையை தரும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தை இன்றைக்கி கடைபிடிங்க. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்கார பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதாவது சந்திரன் சனி இணைவு இருந்தாலும், சந்திரன் சனியை பார்த்தாலும், சனி சந்திரனை பார்த்தாலும் இது ஒரு புணர்வு தோஷம். இந்த புணர்வு தோஷம் வரும்போதெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு பிடிவாத குணத்தை கொடுக்கும். அந்த பிடிவாத குணத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, தேவையற்ற விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் இதுக்கெல்லாம் அடமண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா சேமிக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் அதிகரிக்க, வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இருக்கும். இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. வெளிவட்டாரங்கள் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்கார சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.